குழந்தைகளே, welcome to K L Biology NEET. இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நீட் கேள்வியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மக்கள் தொகையில் ஆயிரம் பேரில் முந்நூற்றி அறுபது பேர் கேபிட்டல் ஏ கேபிட்டல் ஏ மரபணு வகையை கொண்டுள்ளனர். நானூற்றி எண்பது பேர் கேபிட்டல் ஏ ஸ்மால் ஏ மரபணு வகையை கொண்டுள்ளனர். மீதமுள்ள நூற்றி அறுபது பேர் ஸ்மால் ஏ ஸ்மால் ஏ சேர்ந்தவர்கள். இந்த மக்கள் தொகையில் அலீல் ஏவின் அதிர்வெண் என்ன அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ ஆயிரம் பேர்ல முந்நூற்றி அறுபது பேருன்னா நம்ம முதல்ல எப்படி ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிப்போம்? முந்நூற்றி அறுபது டிவைடட் பை ஆயிரம். அப்போ நமக்கு என்ன வரும்? Zero point three six. So இதுதான் பிக் ஏ பிக் ஏவோட ஃப்ரீக்வன்சி. அப்போ பிக் ஏ ஸ்மால் ஏக்கு நமக்கு என்ன வரும்? Four eighty divided by thousand போட்டிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எயிட். அப்போ ஸ்மால் ஏ ஸ்மால் ஏக்கு என்ன வரும்? One sixty divided by thousand போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸ் வருது. இப்போ நமக்கு பிக் ஏல வெறும் ஒரு ஏவோட அதிர்வெண் கேட்டிருக்காங்க. அப்போ இதோட நம்ம ரூட் எடுக்கணும். ஜீரோ பாயிண்ட் த்ரீ சிக்ஸோட ரூட் எடுத்தோம்னா நமக்கு வரக்கூடிய விடை என்ன குழந்தைகளே? Zero point six. அந்த விடை எங்கே இருக்கு? ஆல இருக்கு. இதுதான் உங்களுக்கு சரியான பதில். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் குழந்தைகளே. நன்றி.